T R B compulsory Tamil language eligibility test இயல் ஏழு நாகரிகம் நாடு சமூகம். அதில் பார்த்தீங்கன்னா விதை நெல் உரைநடை உலகம் சிற்றகல் ஒளி அப்படின்ற பாடத்தலைப்பு ம.பொ. சிவஞானம் அவர்கள் எழுதிய தன் வரலாற்று நூல் இது சிற்றகல் ஒளி ம.பொ. சிவஞானம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த படம் இது பார்த்தீங்கன்னா மேற்கத்தியர் மேற்கொண்ட கடல் வழி குதிரை வணிகம் பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம் திருப்புடை மருதூர். இது கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின் தான். பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சுவரோவியம் திருப்புடை மருதூர். ஸோ சிற்றகல் ஒளி ம.பொ. சிவஞானம். இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் பார்த்தீங்கன்னா சிறப்புடையதாக கருதப்படக்கூடிய ஒரு ஆண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ம.பொ.சி அவர்கள் கருதுறாரு. அது என்ன ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஏன் அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஒரு சிறப்பான ஆண்டாக அவர் கருதுறாரு அப்படின்னா, காந்தியடிகள் சத்தியாகிரகம் அப்படின்ற அந்த அறப்போராட்டத்தை துவக்கி வச்ச ஆண்டு தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு காந்தியடிகள் வந்து சத்தியாகிரகத்தை துவக்கி வச்சார். எங்கே அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில். அது ரொம்ப முக்கியம். தென்னாப்பிரிக்காவில் முதன் முதல்ல காந்தி சத்தியாகிரகம் அப்படின்ற அந்த போராட்டத்தை முதன் முதல்ல துவக்குறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். அதே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனத்தை துவக்கிய ஆண்டும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு தான். ஸோ சிலம்பு செல்வர் ம.பொ.சி பிறந்த ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ம.பொ.சி அவர்கள் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய சால்வன் குப்பம் பகுதி. அவர் பிறந்த ஊர் ஆயிரம் விளக்கு சால்வன் குப்பம் பகுதி. தந்தையார் பெயர் பொன்னுசாமி, தாயார் பெயர் சிவகாமி. மாப்போசியினுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஞானப்பிரகாசம். இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ம.பொ. சிவஞானம் அவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, ஞான பிரகாசம். ஸோ மாப்போசிக்கு வந்து சிவஞானி அப்படின்ற அந்த பேர் வச்சவர் யாருன்னா சரபையர் அப்படின்ற அந்த முதியவர். சரபையர் அப்படின்ற முதியவர் ஞானப்பிரகாசம் அப்படின்ற அந்த பேரை சிவஞானி அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சார். சிவஞானி என்னும் பெயரே பிற்காலத்தில் அது மருவி சிவஞானம் அப்படின்னு பேர் மாறிடுச்சு. ம.பொ. சிவஞானம் அப்படின்னு சொல்லி மாற்றம் அடைஞ்சது. வறுமையின் காரணமாக மூன்றாம் வகுப்போடு கல்வியை நிறுத்திட்டார். ஸோ கல்வியை நிறுத்திட்டாலும் அவர் வந்து செவி வழியிலேயே நிறைய கல்வி கட்டுறாரு. மாப்போசிக்கு இலக்கிய பயிற்சியை அமைஞ்சது அவருடைய அம்மா பயிற்றுவித்த அந்த பாக்கள் தான். அவங்க பார்த்தீங்கன்னா அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை இதெல்லாம் வந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து அந்த அம்மானை பாடல்களை கொண்ட நூல்களை படித்து தெரிஞ்சுக்கிட்டாரு. இலக்கிய அறிவை பெற்றதும் சொற்பொழிவுகளை கேட்டு தான் அவருக்கு இலக்கிய அறிவும் வந்தது. ஸோ இது பாருங்க, அல்லி அரசாணை மாலை, பவளக்கொடி மாலை இதெல்லாம் படித்து தான் அவர் இந்த பாடல்கள்லாம் பாடி அந்த நூல்கள்லாம் படித்து அவர் இலக்கிய அறிவை வளர்த்துக்கிட்டாரு. ம.பொ.சி என்ன சொல்கிறாருன்னா, ஒருவன் அறிவு பெறணும் அப்படின்னா இரண்டு வழிகளில் அறிவு பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒன்று கல்வி மூலிமா, இன்னொன்று கேள்வி மூலிமா. ஒன்று கல்வி, கேள்வி. அதான் கல்வி கேள்வி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கல்வி போய் படிப்பு கற்றுக்கணும். ம.பொ.சி மூன்றாம் வகு வகுப்போடு நின்றுட்டாரு. அப்போ கேள்வி கேட்டு தான் கற்றுக்கணும் இவர். ஸோ மாப்போசினுடைய இந்த கேள்வி ஞானத்தை பார்த்தீங்கன்னா பெருக்கிய பெருமை யாருக்கு இருக்குது அப்படின்னா இந்த திருப்பாதிரி புலியூர் ஞானரடிகள். திருப்பாதிரி புலியூர் ஞானியார் அடிகள் அவர் தான் வந்து ம.பொ.சியினுடைய கேள்வி ஞானத்தை பெருக்கியிருக்கிறாரு. என் அறியாமையுடன் கடும் போர் நடத்தியிருக்கிறேன் என்கிறார் ம.பொ.சி. என் அறியாமையுடன் கடும் போர் நடத்தியிருக்கிறேன் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, ம.பொ.சி. குறைந்த விலைக்கு நல்ல புத்தகம் கிடைச்சிட்டா போதும், அதுதான் எனக்கு பேர் ஆனந்தம், அப்போ தான் நான் அந்த பேரானந்தமே அடைவேன் அப்படின்னு சொல்லி ம.பொ.சி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. குறைந்த விலைக்கு புக்கு எங்கே கிடைக்குதுன்னு சொல்லி தேடி போய் ம.பொ.சி அவர்கள் அந்த புக்கு வாங்கியிருக்காரு. நிறைய நேரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லைனா கூட புக்குக்காக அந்த பணத்தை செலவு பண்ணிட்டு பட்னியாக இருந்திருக்கிறாரு. என் வாழ்நாளில் நானாக முயன்று சேர்த்து வைத்துள்ள சொத்துகள் என்னிடம் உள்ள பல்லாயிரக்கணக்கான நூல்களை தவிர வேறு எதுவும் இல்லை என ம.பொ.சி கூறியுள்ளார். இதுவும் முக்கியம்தான். அவர் வாழ்நாளிலேயே அவர் வந்து தானாக சேர்த்து வச்ச, நல்லா முயன்று சேர்த்து வச்ச சொத்தே அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பல்லாயிரக்கணக்கான நூல் தான் அப்படின்னு சொல்லி, அதை தவிர எங்கிட்ட வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ம.பொ.சி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஏற்பட்டிருக்கு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஸோ பேராய கட்சி, பேராய கட்சினா காங்கிரஸ் கட்சி, பேராய கட்சி எனப்படுவது காங்கிரஸ் கட்சி. அந்த பேராய கட்சியா, அதாவது காங்கிரஸ் கட்சியால் நடத்தப்பட்ட அந்த ஊர்வலங்கள்லையும் கதர் விற்பனையிலும் ம.பொ.சி அவர்கள் தவறாமல் கலந்துருக்கிறாரு. ஸோ அனைத்து போராட்டங்களையுமே கலந்துருக்கிறாரு. முப்பது ஒன்பது ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தமிழா துள்ளியலு என்ற தலைப்புடைய துண்டு அறிக்கையை கடற்கரையில் மக்களுக்கு வழங்கியதற்காக ஆறு மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்காரு. அதாவது மூ மூன்று மாத காலம் சிறை தண்டனை, பணம் ஏதோ கட்ட சொல்லியிருக்காங்க. பணம் கட்ட முடியாதனால அது ஆறு மாத காலம் சிறையாக மாறிடுச்சு. அது நடந்த டைம் வந்து முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அது தலைப்பு பேர் என்ன அப்படின்னா, அவர் எழுதிய அந்த துண்டு அறிக்கை தலைப்பு பேர் தமிழா துள்ளியலு. கையிலேயே நிறைய தமிழா துள்ளியலு அந்த துண்டு அறிக்கை பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து கையிலேயே எழுதி கொடுத்துருக்காங்க. கைப்பிரதி தான் எல்லாமே. ஸோ இந்திய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கத்தக்க பொன்னால் அப்படின்னு சொல்லி ம.பொ.சி எதை குறிப்பிட்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அன்னைக்கு தான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் காங்கிரஸ் கட்சி வந்து பம்பாயில் அறிவிச்சது. பம்பாயில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் காங்கிரஸ் கட்சி அறிவிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு. ஸோ இந்தியாவை விட்டு வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது பம்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு. அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறதுனால ம.பொ.சி கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். ஸோ எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்னு கேட்பாங்க, வேலூர் மத்திய சிறை. ம.பொ.சி வேலூர் சிறையில் அடைக்கப்பட்ட நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதிமூணு. ஆகஸ்ட் எட்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அறிவிக்கிறாங்க. ஆகஸ்ட் பதிமூணில் இவர் கைது செய்கிறாங்க. காமராஜர், தீரர், சத்தியமூர்த்தி, பிரகாசம் போன்ற தலைவர்களை சந்தித்த இடம் அவர் வேலூரில் தான். வேலூரில் தான் சந்திச்சிருக்கிறாரு, வேலூர் மத்திய சிறையில். அப்புறம் வே வேலூர் மத்திய சிறையிலிருந்து அமராவதி சிறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். ம.பொ.சியை வந்து வேலூர் மத்திய சிறையிலேருந்து அமராவதி சிறைக்கு மாற்றிட்டாங்க.
அமராவதி சிறையில் பார்த்தீங்கன்னா ம.பொ.சி இருந்த அறையினுடைய மேற்கூரை பார்த்தீங்கன்னா துத்தநாக தகடுகளால் இருந்திருக்குது. தொக்கனா துத்தநாக தகடுகளால் அந்த மேற்கூரை வேயப்பட்டிருக்குது. நூற்றி இருபது டிகிரி ஃபேரண்டிஸ் வெயில் இருந்திருக்குது. அதுலேயே அவர் இருந்திருக்கிறாரு. நூற்றி இருபதுன்றது ரொம்ப அதிகம். நூறு தாண்டிடுச்சுனாவே பெரிய வெயில் ரொம்ப அதிகம். ம.பொ.சி கலந்துக்கிட்ட முக்கியமான ஒரு போராட்டம் அப்படின்னா வடக்கெல்லை மீட்பு. வடக்கெல்லை மீட்சிக்கான முதல் முயற்சி துவக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாறு. ஆகஸ்ட் பதினஞ்சில் சுதந்திரம் கிடைச்சிருக்குது. அந்த சுதந்திரத்தை கொண்டாடிட்டு அடுத்த நாள் வந்து ஆகஸ்ட் பதினாறில் இவர் வந்து அந்த வடக்கெல்லையை, தமிழகத்தினுடைய வடக்கெல்லையை மீட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டார். அதாவது சுதந்திரத்துக்கு அடுத்த நாள். ம.பொ.சி அந்த வடக்கெல்லை மீட்சி போராட்டத்துக்கு அழைச்சவர் யார் அப்படின்னா அவருடைய ஆசிரியர் மங்களங்கிழார். இது ரொம்ப முக்கியம், மங்களங்கிழார் ஞாபகம் வச்சுக்கோங்க. மங்களங்கிழார் ம.பொ.சியை இந்த வடக்கெல்லை போராட்டத்துக்கு அழைச்சவர் அவர் தான் மங்களங்கிழார். ஸோ இப்போ ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த சித்தூர் மாவட்டத்தை ஆந்திராவுடன் இணைக்க முயற்சித்த பொழுது வடக்கெல்லை மாவட்ட மக்களை ஒருங்கிணைச்சி தமிழ் உணர்வு கொள்ள செய்தவர் தமிழ் ஆசான் மங்களங்கிழார். ஸோ அந்த சித்தூர் மாவட்டத்தை ஆந்திராவோடு இணைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தாங்க. அதை வந்து அங்கே அந்த வடக்கெல்லை மாவட்ட மக்களை, அங்கே இருந்த அந்த தமிழர்களை ஒன்றிணைச்சி தமிழ் உணர்வை ஊட்டி போராட்டத்துக்கு அழைச்சவர் யார் அப்படின்னா தமிழ் ஆசான் மங்களங்கிழார். ஸோ இந்த தமிழ் ஆசான் மங்களங்கிழாருடன் சேர்ந்து சென்னையிலையும் திருத்தணியிலையும் தமிழர் மாநாடு நடத்தியது இந்த தமிழரசு கழகம் அப்படின்ற அந்த கழகம். தமிழரசு கழகம் ம.பொ.சி ஆரம்பித்த ஒரு கட்சி. தமிழரசு கழகம் சென்னையிலையும் திருத்தணியிலையும் தமிழர் மாநாடு நடத்தியது. ஸோ தமிழரசு கழகம் தமிழர் மாநாடு நடத்திய இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சென்னை திருத்தணி. சென்னை திருத்தணி. ஓகேங்களா. ஸோ இந்த வடக்கெல்லை போராட்டம் துவங்கிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சித்தூர், புத்தூர், திருத்தணி இதில் இந்த இடத்துலலாம் நடந்தது. போராட்டத்தில் ஈடுபட்டு திருவாலங்காடு கோவிந்தராசன் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா ராஜமுந்திரி சிறையிலையும், பழனி சிறையில் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் அப்படின்றவரும் அந்த சிறையிலேயே உயிர் இழந்திருக்கிறாங்க இந்த வடக்கெல்லை போராட்டத்துக்காக. ஸோ வடக்கெல்லை போராட்டத்துக்காக திருவாலங்காடு கோவிந்தராசன் அப்படின்றவரும் ராஜமுந்திரி சிறையில் இருந்திருக்காரு. பழனி சிறையில் மாணிக்கம் அப்படின்றவர் சிறையிலேயே உயிரிழந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேர். ஸோ வடக்கெல்லை போராட்டம் நடந்த இடம் எங்கே அப்படின்னா சித்தூர், புத்தூர், திருத்தணி இதெல்லாம். ஸோ மத்திய அரசாங்கம் என்ன அப்படின்னா ஒரு மொழிவாரி ஆணையத்தை அமைச்சது. யார் தலைமையில் அப்படின்னா Sardar K M Panikkar. Sardar K M Panikkar தலைமையில் மொழிவாரி ஆணையம் மத்திய அரசு அமைச்சிச்சு. சித்தூர் மாவட்டம் முழுவதையும் ஆந்திரா மாநிலத்துக்கே கொடுக்க அந்த கே எம் பணிக்கர் மொழிவாரி ஆணையம் பரிந்துரைச்சது. மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி ம.பொ.சி முழங்கினார். அதாவது வந்து மாலவன் குன்றம் அப்படின்னா திருப்பதி, திருப்பதி போனால் என்ன, எங்களுக்கு திருத்தணியாவது கொடுங்க. வேலவன்னா முருகர், முருகர் கோயில் அறுபடை வீட்டில் ஒன்று திருத்தணி. ஸோ திருத்தணியாவது எங்களுக்கு கொடுங்க, அந்த குன்றாவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ம.பொ.சி முழங்கினார். இது யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, ம.பொ.சி அவர்கள். அதனால் மத்திய அரசு வந்து படாஸ்கர் ஆணையம் அப்படின்னு சொல்லி அமைச்சு உத்தரவிட்டது.
படாஸ்கர் ஆணையம். ஸோ படாஸ்கர் ஆணையம் அமைக்கப்பட்டு திருத்தணி வரையிலான தமிழக நிலங்கள் மீட்கப்பட்டன. ஸோ திருத்தணி வந்து தமிழ்நாட்டோடு இணைக்கப்பட்டது. ம.பொ.சி அவர்களுடைய அந்த முயற்சியினால், வடக்கெல்லை மீட்பு முயற்சியினால் திருத்தணி தமிழகத்தோடு இணைந்தது. ஸோ ரெண்டு ஆணையம் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து சர்தார் கே எம் பணிக்கர் ஆணையம், அது மொழிவாரி ஆணையம். இன்னொன்று வந்து படாஸ்கர் ஆணையம். ஸோ இந்த ஆணையம் தான் வந்து திருத்தணி வந்து தமிழகத்தோடு இணைச்சது. அடுத்தது நீதிபதி வாஞ்சு ஆணையம். அடுத்தது ஆந்திராவினுடைய தலைநகராக சென்னையை கேட்டு மீண்டும் போராட்டம் வெடிச்சிச்சு ஆந்திராவில். தலைநகர் சென்னையை காக்க அப்போதைய முதல்வர் ராஜாஜி வந்து தனது பதவியையே ராஜினாமா பண்ண முன் வந்தார். அந்த போராட்டத்தின் காரணமாக மத்திய அரசு பார்த்திங்கன்னா நீதிபதி வாஞ்சு தலைமையிலான ஒரு நபர் ஆணையத்தை அமைச்சிச்சு. நீதிபதி வாஞ்சு தலைமையிலான ஒரு நபர் ஆணையத்தை அமைச்சது. சென்னை யாருக்கு வேணும், ஆந்திராவுக்கு வேணுமா தமிழகத்துக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி ம.பொ. சிவஞானம் அவர்கள் பார்த்தீங்கன்னா தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சென்னை மாநகராட்சியினுடைய சிறப்பு கூட்டம் அப்போ இருந்த அந்த மாநகர தந்தை செங்கல்வராயன் அவர்கள் தலைமையில் பார்த்தீங்கன்னாக்க, செங்கல்வராயன் ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த டைமில் இருந்த மேயர் செங்கல்வராயன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வந்து தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு சொல்லி ம.பொ.சி அவர்கள் முழங்கினார். இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அது நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கணும். இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அன்று பார்த்தீங்கன்னா பிரதமர் நேரு ஆந்திர மாநிலத்தினுடைய தலைநகர் பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தினுடைய எல்லைக்குள்ளே தான் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். அதனால் சென்னை தமிழருக்கு அப்படின்னு சொல்லி உறுதியாயிடுச்சு. ஸோ நேரே வந்து அறிவிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ போராட்டத்துக்கு பின்னாடி சென்னை வந்து தமிழகத்துக்கு கிடைச்சது, தமிழருக்கே அப்படின்னு சொல்லி உறுதியாச்சு. அடுத்தது தெற்கெல்லை போராட்டம் பார்த்தீங்கன்னா ம.பொ.சி முதன் முதல்ல கலந்து கொண்ட போராட்டம் தெற்கெல்லை போராட்டம் தான். நம்ம வந்து வடக்கெல்லை போராட்டம்னு நினச்சிருப்போம். அது பாருங்கள், கொஸ்டின் கேட்டாங்கன்னா கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ம.பொ.சி அவர்கள் முதன் முதல்ல கலந்து கொண்ட அந்த போராட்டம் தெற்கெல்லை போராட்டம், வடக்கெல்லை போராட்டம் கிடையாது, தெற்கெல்லை போராட்டம் தான். தெற்கெல்லை கிளர்ச்சி பற்றி ம.பொ.சியினுடைய முதல் பேச்சு நடைபெற்ற இடம் வந்து நாகர்கோயிலில் வடிவீஸ்வரம் அப்படின்ற இடம். நாகர்கோயில் நகரனுடைய வடிவீஸ்வரம் அந்த இடத்துல தான் முதன் முதல்ல தெற்கெல்லை அதை பற்றி பேசியிருக்காரு. தெற்கெல்லை கிளர்ச்சி பற்றி ம.பொ.சி பேசிய இடம் வந்து நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய வடிவீஸ்வரம். அதை நடத்துனது யார் அப்படின்னா வடிவை வாலிபர் சங்கம். வடிவை வாலிபர் சங்கம், வடிவீஸ்வரம் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய அந்த வடிவை வாலிபர் சங்கம், வடிவை வாலிபர் சங்கம் அவங்க தான் வந்து இந்த தெற்கெல்லை போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதில் ம.பொ.சி அவர்கள் கலந்து பேசியிருக்கிறாரு. தமிழரசு கழகத்தினுடைய பங்கு என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா தமிழரசு கழகம் ம.பொ.சி அவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. தமிழக வடக்கு தெற்கு எல்லை கிளர்ச்சிகளை தமிழகம் அளவில் நடத்திய அமைப்பு தமிழரசு கழகம். வடக்கு எல்லை மீட்பு, தெற்கெல்லை மீட்பு, இந்த எல்லா கிளர்ச்சிகள்லையும் தமிழரசு கழகம் கலந்துட்டு இருக்குது. தெற்கெல்லை கிளர்ச்சியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர்கள் தேவசகாயம் செல்லையா. ஸோ மீட்பில் கலந்துக்கிட்டவங்களில் தேவ சகாயம் அவர்களும் செல்லையா அவர்களும் துப்பாக்கி சூட்டில் உயிர் உயிரிழந்திருக்கிறாங்க. ம.பொ.சி யாரை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னு கேட்பாங்க. தெற்கெல்லை போராட்டத்தில் உயிரிழந்த தேவ சகாயம் செல்லையா, இவங்களை எப்பயுமே நம்ம மறக்கக்கூடாது மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ம.பொ.சி அவர்கள் சொல்கிறாரு. அடுத்தது மார்ஷல் நேசமணி, மார்ஷல் ஏ நேசமணி அவர்கள் பற்றி. இந்த தெற்கெல்லை போராட்டம் பார்த்தீங்கன்னா மார்ஷல் ஏ நேசமணி அவர்களுடைய வருகைக்கு பின்னாடி தான் நல்ல வலு பெற்றது. இளம் வயதிலே சமூக விடுதலைக்காக போராடியவர் வழக்கறிஞர் மார்ஷல் ஏ நேசமணி அவர்கள். நாகர்கோயில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றி பணியாற்றி இருக்கிறார் மார்ஷல் ஏ நேசமணி அவர்கள். நாகர்கோயில் நகர்மன்ற தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாமே இருந்திருக்கிறாரு. குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர். இதனால் மார்ஷல் நேசமணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார். ஸோ குமரி மாவட்டத்தில் அந்த குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தியவர் மார்ஷல் நேசமணி. அதனால இவர் மார்ஷல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றாம் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டோட இணைஞ்சது. தமிழகத்தினுடைய தென் எல்லையாக கன்னியாகுமரி மாவட்டம் மாறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்று. இவருடைய நினைவை போற்றும் வகையில் தமிழ்நாடு அரசு இவருக்கு நாகர்கோயிலில் சிலையோடு மணிமண்டபமும் அமைச்சிருக்காங்க. மார்ஷல் ஏ நேசமணி அவர்களுக்கு நாகர்கோயிலில் சிலை மணிமண்டபம் இருக்குது. அடுத்தது பசல் அலி ஆணையம். நீலகிரியினுடைய கூடலூர், உதகமண்டலம் ஆகிய பகுதிகளை கேரளாவோடு இணைக்கணும் அப்படின்னு சொல்லி கேரளா அரசு சார்பில் பசல் அலி ஆணையத்துக்கு ஒரு விண்ணப்பம் கொடுத்துருக்குறாங்க. பசல் அலி ஆணையம் என்ன பண்ணுச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாச்சு. பசல் அலி ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அக்டோபர் பத்து. ஸோ ஆணையத்தினுடைய பரிந்துரைப்படி கல்குளம், விளவங்காடு, தோவாளை, அகதீஸ்வரம், செங்கோட்டை இது எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழகத்தோடு சேர்க்கப்பட்டன. எப்படி இருந்தாலும் தேவிகுளம், பீர்மேடு இதெல்லாம் வந்து கேரளாவோடு சேர்ந்துடுச்சு, அதை மீட்க முடியல. ஸோ மாப்போசினுடைய வாழ்நாளில் ம ஒரு மகிழ்ச்சியான தருணம் எது அப்படின்னா, வடக்கெல்லை வேங்கடமலையாகவும் தெற்கெல்லை குமரிமுனையாகவும் கூறப்பட்டுள்ள சங்க இலக்கிய நூல்கள் புறநானூறு, சிலப்பதிகாரம். ஸோ நம்ம சங்க நூல்களில் பார்த்தீங்கன்னா வட வேங்கடம் முதல் தென்குமரி வரை அதுதான் எல்லையாக, தமிழகத்தினுடைய எல்லையாக குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி புறநானூறு சிலப்பதிகாரத்துலையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த தெய்வீக எல்லைகளை ஓரளவேனும் தமிழகம் திரும்ப பெற்றது என்பதை என் வாழ்நாள் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி ம.பொ.சி அவர்கள் குறிப்பிடுகிறாரு. ஏதோ கொஞ்சமாவது நம்ம மீட்டணும் அப்படின்னு சொல்லி ம.பொ.சி அவர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. சிலப்பதிகாரத்து மேலே ம.பொ.சி அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை. அதனால் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பிய காரணத்தையும் அவரே சொல்லியிருக்காரு. திருக்குறளையோ கம்பராமாயணத்தையோ விரும்பாதவன் அல்ல நான், இருந்தாலும் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டுக்கு கேடில்லாத வகையில் தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் தமிழில் உண்டு அப்படின்னா அது சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி உறுதியாக கூறுவேன் அப்படின்னு சொல்லி ம.பொ.சி சொல்லியிருக்கிறாரு. இதுவும் முக்கியம்தான் ம.பொ.சி அவர்கள் சிலப்பதிகாரத்தை பற்றி சொன்னது. இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொது சொத்து, எனவே தான் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழகத்தின் பட்டி தொட்டியெல்லாம் சில சிலப்பதிகார மாநாடு நடத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, ம.பொ. சிவஞானம் அவர்கள். ஸோ தமிழினத்தின் பொது சொத்து என ம.பொ.சி குறிப்பிடும் நூல் வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகார மாநாட்டை நடத்தியவர் வந்து ம.பொ.சி. தமிழகத்தை ஒன்றுபடுத்த ம.பொ.சி பயன்படுத்திய இலக்கியம் சிலப்பதிகாரம். தமிழகத்தை ஒன்றுபடுத்த பயன்பட்ட இலக்கியம் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொன்னவர் யார்? ம.பொ.சி. ஒரே கொஸ்டின் தான், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்கோம். ஏன்னா கொஸ்டின் எப்படி வேணால் கேட்பாங்க.
எனது போராட்டம் அப்படின்ற தன் வரலாற்று நூலை எழுதியவர் ம.பொ. சிவஞானம். ம.பொ. சிவஞானம் அவர்களுடைய தன் வரலாற்று நூல் எனது போராட்டம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிற்றகல் ஒளின்னு போட்டுறாதீங்க, சரிங்க. ம.பொ.சி அவர்களுடைய தன் வரலாற்று நூல் எனது போராட்டம். ஸோ சிலம்பு செல்வர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ம.பொ. சிவஞானம் அவர்கள் சிலம்பு செல்வர். ஏன்னா சிலப்பதிகாரத்தை இவர் சிலப்பதிகார மாநாடு இவர் முன்னெடுத்து நடத்தியதுனால சிலம்பு செல்வர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் விடுதலை போராட்ட வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரைக்கும் சட்டமன்ற மேலவை தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் ம.பொ. சிவஞானம். இது முக்கியம். தமிழரசு கழகம் கட்சி ம.பொ. சிவஞானம் அவர்கள். முக்கியமான நூலும் எழுதியிருக்காரு. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்ற நூலை ம.பொ.சி அவர்கள் எழுதியிருக்காரு. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. இந்த வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் இவருடைய அந்த நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. இது ரொம்ப முக்கியம்தான். ம.பொ.சி அவர்களுடைய கீழ்கண்ட எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. தமிழக அரசு திருத்தணியிலும் சென்னை தியாகராய நகரிலும் இவருக்கு சிலை அமைச்சிருக்குது. ஏன்னா திருத்தணி எல்லை போராட்டத்தில் அந்த திருத்தணி மீட்டதுனால திருத்தணியிலையும் சென்னை தியாகராய நகர்லையும் இவருக்கு சிலை அமைச்சிருக்கு தமிழக அரசு. அடுத்தது அது முடிஞ்சது, அவ்வளோதான். அடுத்தது கடல் கடந்த தமிழ் வணிகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டம் போட்டு கொடுத்துருக்காங்க டென்த்து புக்கில். ஆஸ்திரியா நாட்டு, ஆஸ்திரியா, ஆஸ்திரேலியா இல்லை, ஆஸ்திரியா நாட்டு தலைநகர் வியன்னா, ஆஸ்திரிய நாட்டினுடைய தலைநகர் வியன்னாவில் அங்கே இருக்கக்கூடிய அந்த அருங்காட்சியகத்தில் பேபிரஸ் தாளில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்து சுவடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, அங்கே இருக்குது. இந்த சுவடி என்னன்னா சேர நாட்டு துறைமுகமான முசிறி, முசிறி வந்து சேர நாட்டில் இருக்குது. அந்த சேர நாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டில் அலெக்சாந்திரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையே வணிக ஒப்பந்தம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. எந்தெந்த நாட்டு மக்களுக்குன்னு பாருங்கள். சேர நாட்டில் வாழ்ந்த முசிறி தமிழ் வணிகர், எகிப்து நாட்டில் அலெக்சாந்திரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகர், எகிப்து நாட்டில் அலெக்சாந்திரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையே வணிக ஒப்பந்தம் ஒன்று நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ஆஸ்திரிய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வியன்னாவில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் அது எழுதப்பட்டிருக்கு, பேபிரஸ்தாலில் எழுதப்பட்டிருக்கு கையெழுத்துச் சுவடி அது. இது வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் ஏற்படுத்தப்பட்ட ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செந்தமிழ் நாடெனும் போதினிலே அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒன்று கொடுத்துருக்காங்க டென்த்து புக்கில். தமிழ்நாடு என்றால் வாய் மணக்கும் காது இனிக்கும் உள்ளம் துள்ளும் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படி சொன்னவர் யாருன்னா பாரதி. இந்த பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் நிறைய கன்ஃபியூஸ் ஆகும் நமக்கு, யார் சொன்னதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஏதாவது லிங்க் வச்சு படிச்சுக்கோங்க. செந்தமிழ் நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று கூறியவர் யார்? பாரதியார். தமிழ் மொழி வழங்கும் நாடு தமிழ்நாடு என்பது மரபு. தொல்காப்பிய பாயிரம் தமிழ் கூறும் நல்லுலகம் என்கிறதல்லவா? ஸோ தொல்காப்பியத்தில் தமிழ் கூறும் நல்லுலகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. தொல்காப்பிய பாயிரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் கூறும் நல்லுலகம் எங்கேருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா தொல்காப்பியத்தில் இருக்குது. புறநானூறுமே தன் தமிழ் வரைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுது. தன் தமிழ் வரைப்பு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. பரிபாடலையும் தன் தமிழ் வேலி தமிழ்நாடு என பகர்கிறது. இதுவும் ரொம்ப முக்கியம். தன் தமிழ் வேலி. சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்று உரைக்கிறது. சிலப்பதிகாரத்திலும் இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஸோ இப்போ வந்து நாலு பார்த்துருக்குறோம் பாருங்கள். தமிழ் கூறும் நல்லுலகம் தொல்காப்பிய பாயிரம், புறநானூறு தன் தமிழ் வரைப்பு, தன் தமிழ் வரைப்பு புறநானூறு, தன் தமிழ் வேலி பரிபாடல், தன் தமிழ் வேலி தமிழ்நாடு பரிபாடல், இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய, அது சிலப்பதிகாரம். பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துட்டு கேட்பாங்க. கண்டிப்பாக முக்கியமானது இந்த பேராகிராஃப் ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க, வேறு வழி கிடையாது. ஏதோ ஒரு லிங்க் பண்ணுங்க, ஞாபகம் வந்துடும். ஆனால் ஆங்கிலேயனுடைய ஆதி கா காலத்தில் வந்து நம்ம மாநில பகுதி மதராஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி மாறிச்சு. விடுதலைக்கு பின்னர் அதே அதே பேரே நீடிச்சிச்சு. இதை தமிழர்கள் ஏற்கவில்லை, எதிர்த்தாக குரல் எழுப்பினாங்க. திரு சங்கரலிங்கனார், இது ரொம்ப முக்கியம். இன்னும் ஒரு படி மேலே சென்று உண்ணாநிலை போராட்டம் நடத்தி உயிர் துறந்தார். சங்கரலிங்கனார் ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு அப்படின்றது வேணும் அப்படின்றதுக்காக உயிர் துறந்தார் உண்ணாநிலை இருந்து. தமிழ்நாடு என்ற வேலியை காக்க மடிந்த பயிரானார் சங்கரலிங்கனார். இது ரொம்ப முக்கியம். அப்படின்னு தனி மாநிலம் வேணும்னு சொல்லி போராடியவர், போராடி உண்ணாநிலை இருந்து உயிர் துறந்தவர் திரு சங்கரலிங்கனார் அவர்கள். இதுக்கு விடிவு தந்தவர் பேரறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா வந்து ஆட்சிக்கு வந்ததும் மதராஸ் ஸ்டேட் அப்படின்ற பெயரை தமிழ்நாடுன்னு மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் கூறும் நல்லுலகம் தமிழ்நாடு என இனிதே மலர்ந்தது. ஸோ நும் நாடு யாது எனில் தமிழ்நாடு என்றால், இது யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, இளம்பூரணார். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நும் நாடு யாது எனில் தமிழ்நாடு என்றல் என்று கூறியவர் இளம்பூரணார். ஸோ ம.பொ.சி அவர்களுடைய எனது போராட்டம் தன் வரலாற்று நூல், அது வந்து சிற்றகல் ஒளி அப்படின்ற அந்த பாடத்தலைப்பில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க பத்தாம் வகுப்பு புத்தகத்தில். ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. தினமும் பத்தாம் வகுப்பு தமிழ் புக்கு ஒரு மணி நேரம் படிக்கணும். அல்லது நம்ம போடுற வீடியோ ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் இருக்கும், அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா தமிழ் நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய மேஜர் பேப்பரை திருத்துவாங்க. உங்கள் மேஜர் பேப்பர் திருத்துறதுக்கே நீங்கள் தமிழ் பாஸ் ஆகணும். அதனால் படிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. தமிழ் பாஸ் ஆகிட்டிங்கனாவே பாதி கிணறு தாண்டின மாதிரி. அப்புறம் எஜுகேஷன் சைக்காலஜி ஒரு ஒரு மணி நேரம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், எவ்வளோ நேரம் முடியுதோ. சப்போஸ் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாக்க வேலைக்கு போயிட்டு வந்து உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் படிங்க. கண்டிப்பாக வேலைக்கு போயிட்டு வரேன் அதனால் என்னால் படிக்க முடியலலாம் சொல்லக்கூடாது. வேலைக்கு போயிட்டு வந்தாலும் பரவாயில்ல, உங்களால் ஒரு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு படிக்க முடியும்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு மணி நேரமே நீங்கள் படிங்க. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம், எந்த டவுட்டும் கிடையாது. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.